வணக்கம், நான் உங்கள் angayarkanni. நம்ம இன்றைக்கு ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். kalkandu pongal. இது சுவாமிக்கு உடனே நம்ம பிரசாதம் செய்யணும் அப்படின்னு சொன்னாக்க ஈஸியாக இந்த kalkandu pongal செஞ்சிடலாம். நம்மகிட்ட கல்கண்டு பால் இருந்ததுனாலே போதும், அதிக இன்க்ரீடியன்ஸ் தேவையில்லை. இப்போது நான் பச்சரிசி ஒரு கப்பளவு இரநூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா கழுவிட்டு ஒரு கப்புக்கு மூன்று கப் அளவு பால் சேர்த்துக்கலாம். தண்ணி ஆட் பண்ணணுன்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் பால் சேர்த்துட்டு ரெண்டு கப் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் பால் சேர்த்து செஞ்சோன்னாக்கா நல்லா சுவையாக இருக்கும். கல்கண்டு பொங்கலுக்கு பாலில் வேக வைக்கும் பொழுது டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போது நம்ம ஒரு அஞ்சு விசில் கிட்ட விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நல்லா விசில் அடங்கின பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போது நல்லா ரைஸ் வெந்து இருக்குது, நல்லா குழஞ்சும் இருக்குது. இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுடலாம். அஞ்சு விசில் விட்டுருக்கோம் இல்லையா, அதனால் நல்லாவே அரிசி வெந்து இருக்குது. இப்போது இதோட ஆட் பண்ணுறதுக்கு நம்ம முந்திரி பருப்பு, காஞ்ச திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டுட்டு முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். அடுப்பு மிதமான சூட்டில் வச்சு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். நல்லா பொன்னிறம் ஆன பிறகு நாம் காஞ்ச திராட்சையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நிறம் மாறினதும் காஞ்ச திராட்சையை சேர்த்துட்டு அது நல்லா உப்பி வர அளவுக்கு வறுக்கணும். அடுப்பு மிதமான தீயில் இருக்கணும், இல்லைன்னா கருகிடும். இப்போது நம்ம ரைஸை மசிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை அடுப்புக்கு மாற்றிக்கலாம். மிதமான சூட்டில் வச்சுக்கலாம் அடுப்பை. இதில் நம்ம நல்லா பொடிச்ச கல்கண்டை சேர்த்துக்கலாம். இது கோயிலேருந்து வாங்கிட்டு வந்த கல்கண்டு, அதனால் அதை தூள் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நல்லா சுத்தமானதாக இருந்தது. வேணும்னா தண்ணியில் கரைச்சி வடிகட்டியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கல்கண்டு சேர்த்ததும் நல்லா மெல்ட் ஆகி ரைஸ் நல்லா தளர்ந்து வந்துடும். இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பு, காய்ந்த திராட்சை நெய்யோடு சேர்த்துக்கலாம்.
அடுத்து இதுக்கு மெயினாக நம்ம சேர்க்க வேண்டியது கல்கண்டு பொங்கலுக்கு பச்சை கற்பூரம். ஏலக்காய்க்கு பதிலாக பச்சை கற்பூரம் சேர்த்தோன்னா நல்ல டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். பச்சை கற்பூரம் இல்லைன்னா ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஆனால் பச்சை கற்பூரம் சேர்த்து செஞ்சோன்னா ரொம்பவே சுவை நல்லாயிருக்கும். ஒரு சிட்டிகை அளவு தான் சேர்க்கணும். நல்லா பிடிச்சி மசிச்சுட்டு நம்ம பொங்கலில் ஆட் பண்ணணும். நிறைய கலந்துடக்கூடாது, ரொம்ப ஸ்மெல் இருக்கும். இப்போ கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா நமக்கு அருமையான சுவையான கல்கண்டு பொங்கல் தயாராகிடும். பாருங்கள், இப்போ நமக்கு பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய சத்தான உணவுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.